மேஷராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு ராகு வந்து அமரக்கூடிய இடம் லாபஸ்தானம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறப் போகிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இதுவரை சஞ்சரித்து வந்த ராகு பகவான் ஒரு இடம் பின்னோக்கி நகர்ந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். அதே நேரத்தில் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு ராகு வரும் பொழுது பொருளாதாரம் மிக உயர்ந்த நிலைக்கு செல்லும். தொழிலில் முன்னேற்றத்தை அதிகப்படுத்துவார். அரசு வேலை கூட ஒரு சிலருக்கு, அதாவது மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வாடகை இடத்தில் நடைபெற்று வந்த உங்க தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சியை கூட செய்து அதில் உங்களை வெற்றி பெற செய்வார். சகோதர சகோதரிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து மிக சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். பாகப் பிரிவினைகள் சுமூகமாக நடைபெறும். பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துக்களை வாங்கும் எண்ணம் கைகூடும். தந்தை வழி ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. புதிய வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இருந்த சச்சரவுகள் எல்லாம் அகன்று அந்யோன்யம் அதிகரிக்கும். இல்லத்தில் மங்கள ஓசையும் மழலையின் ஓசையும் கண்டிப்பாக கேட்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாப ராகுவால் செல்வம் பெருகவும், பஞ்சமத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய கேதுவால் உங்களுடைய பணிகள் சிறக்கவும், நல்ல உங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் நாகசாந்தி பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. ராகு கேதுகளுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து அவர்களுடைய ஆசியை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளுங்கள்.